கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, தாய் திருவையோடு இன்று நாம் ஆண்டவரை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா இன்று வாழ்த்தும் வாழ்வும் என்ற ஒரு சிறிய தலைப்பில் இந்த நற்செய்தியும் முதல் வாசகமும் நமக்கு என்ன சொல்லுகின்றன என்பதை உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட நாள் என்றோ மற்றும் பிள்ளை பெற்ற தாய்மார்களின் தூய்மைச் சடங்கு நிறைவேற்றுகின்ற விழா என்றோ இதை அழைப்பதுண்டு. இந்த இரண்டு விழாவும் மோசே சட்டப்படி யோசேப்பும் மரியாவும் நிறைவேற்றினார்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகுந்த கவனத்துடன் அதை கடைபிடித்தார்கள் என்று கூறுவதுதான் இந்த நற்செய்தியின் நோக்கமா? அல்லது இவர்கள் இறைவனுடைய திருவுளத்தை அப்படியே நிறைவேற்றினார்கள் என்பதை மட்டும் லூக்கா சொல்ல ஆசைப்படுகிறாரா? இந்த உண்மையையும் சொல்லுகிறார். அவர்கள் கண்ணும் கருத்துமாக மோசே சட்டத்தையும் இறைவனது திருவுளத்தையும் நிறைவேற்றினார்கள் என்பது உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதைத்தான் அவர் லூக்கா ஆசிரியர் வலியுறுத்தி நமக்கு சொல்லுகிறாரா என்றால், இதோடு கூட இன்னும் ஒரு அருமையான பாடத்தை நம் வாழ்க்கைக்காக, சிறப்பாக பெற்றோருக்காக சொல்லுவதை உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். எப்படி என்றால், இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் இரண்டு கதாபாத்திரங்களை உள்ளே சொல்லுகிறார். காணிக்கை கொடுத்தார்கள், இறை திட்டத்தை நிறைவேற்றினார்கள் என்று சொல்லி முடித்திருக்கலாம். ஆனால் அங்கே இரண்டு கதாபாத்திரங்களை அவர் உள்ளே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, பெரியவர் சிமியோன் எருசலேம் ஆலயத்தில் குழந்தையை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தையை கையில் ஏந்தி வாழ்த்துகிறார். குழந்தையை வாழ்த்துகிறார். அதுவே அன்னை மரியாளுக்கும் அவருக்கும் வாழ்வாக மாறுகிறது. அவர் குழந்தையை கையில் ஏந்தி பிற இனத்தாருக்கு இருளகற்றும் ஒளி என்று கூறினார். இஸ்ராயலருக்கு பெருமை சேர்ப்பவர் இவரே என்று கூறினார்.
அவரது வாழ்வை பற்றியும் கூறுகிறார். எதிர்க்கப்படும் அரும்குறியாக இவர் இருப்பார் என்று சற்று வேறு விதமாகவும் வாழ்த்துகிறார். அவர் வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை அங்கே சுட்டி காட்டுகிறார். இறைவாக்கினரை போன்று அவரும் இவருடைய வாழ்வு, இயேசுனுடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை சொல்லி மரியாவையும் வாழ்த்துவதை நாம் காணுகிறோம். எதிர்க்கப்படும் அரும்குறியாக இருப்பார். அப்படியெனில் அவரது வாழ்வு, அவர் என்ன செய்ய போகிறார், எப்படி இருப்பார் என்பதை மறைமுகமாக சுட்டி காட்டுகிறது. இதைத்தான் நாம் தெளிவாக நற்செய்தியிலே பார்க்கிறோம். எப்படி இவர் எதிர்க்கப்படும் அரும்குறியாக இருப்பார். பகையை அழிப்பார். சமாரியர்கள் யூதர்களுக்கு இடையே இருந்த அந்த பகையை கண்டிப்பாக அவர் ஒழிப்பார். நாம் பார்த்திருக்கிறோம். சமாரிய பெண்களோடு பேசுகிறார். சமாரியர்கள் மிகச் சிறப்பாக செய்ததாக நல்ல சமாரியன் உவமையை நமக்கு சொல்லுகிறார். ஆக இருவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்ததை பார்க்கிறோம். ஏற்றத்தாழ்வை அழிப்பார். யூதர்கள் வரி தண்டுபவர்கள் என்று அவர்களுக்குள் இருந்த ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் ஏழை, ஆண் பெண் என்ற பாகுபாடுகளை அவர் ஒழிப்பார் என்று சொல்லுகிறார். நோயாளிகளையும் பாவிகளுடனும் அவர் உறவு கொள்ளுவார். தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோடு அமர்ந்து உண்பார் என்று நாம் வாசிக்கிறோம். பிறகு அதே போன்று விழுமியங்களில் மிக தெளிவாக இருந்தார். ஒரு நாளும் விழுமியங்களை விட்டு கொடுப்பதாக அவர் இல்லை. ஓய்வு நாளிலே ஒரு நாள் அவர் ஒருவர் கை சூம்பிய ஒருவரை குணப்படுத்துகிறார். அப்பொழுது இருந்த யூதர்கள் எல்லாம், சமய தலைவர்கள் எல்லாம் அவர் மீது குற்றம் காணுகிறார்கள். அவர் எதிர்க்கப்படும் அருகுறியாக வித்தியாசமாக வாழக்கூடியவராக இருந்ததால், விழுமியங்களை சிறிதும் விட்டு கொடுக்க மனமில்லாதவராக வாழ்ந்ததால் அவர் என்ன செய்கிறார்? அதே யூத தலைவர்களை பார்த்து, ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா உயிரை அழிப்பதா என்று அவர்களிடம் கேட்கிறார். மன்னிப்பே மிகச்சிறந்த மருந்து. உறவுகளை பலப்படுத்துவது அது ஒன்றே. இது நமக்கு நன்றாக தெரியும். மன்னிப்பில்லாமல் இன்று எத்தனை குடும்பங்கள் வீணாகி போகின்றன என்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் அறிவீர்கள். மன்னிக்க முடியாமல் வீண் பிடிவாதங்கள், வரட்டு கௌரவங்கள், நீயா நானா என்ற ஒரு விதமான போலி வாழ்க்கைக்குள் சென்று உறவுகளை இழந்து மன்னிக்க மனமில்லாதவர்களாகவே எத்தனை குடும்பங்கள் வீணாகி போகின்றன என்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் அறிவீர்கள். ஆக குடும்பங்கள் தழைப்பதற்கும் வாழ்வதற்கும் மிகச்சிறந்த மருந்து விட்டு கொடுத்து மன்னித்து வாழ்தல் என்பதை அவர் புரிந்திருந்தார். ஆகவே அவர் சொல்லுகிறார், 7 முறை அல்ல 7 முறை 70 முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கல்வாரியிலே அவர் அந்த மன்னிப்பையும் செய்து காட்டினார்.
தந்தையே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி உலக மக்கள் அனைவரையுமே அந்த மன்னிப்பிற்கு அழைத்து சென்ற வித்தியாசமானவராக, வேறுபட்டவராக வாழ்வார் என்பதை அவர் அன்றே அந்த குழந்தையை கையிலேந்தி சொன்னவர். இப்படி இவர் வித்தியாசமானவர், இறைமகன், மீட்பர், அவரை என் கண்கள் கண்டுகொண்டன, இறைவனுக்கு நன்றி என்று கூறி மரியாவையும் சூசையையும் அவர் வாழ்த்துகிறார், யோசேப்பையும் வாழ்த்துகிறார். வாழ்த்தியதன் உள்நோக்கம், இவர் இப்படி வாழப்போவதற்கு உங்களுடைய பொறுப்பு மிகவும் தேவைப்படுகிறது. இறுதியில் அவர்களுக்கு அவர் தொடர்ந்து சொல்லுவது, உன் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று அன்னை மரியாளிடம் கூறுகிறார். ஏன் இப்படி சொன்னார் என்பதுதான் லூக்கா இன்று நமக்கு சொல்லுகின்ற செய்தி. இதற்காகத்தான் அவர் அந்த பெரியவர் சிமியோனை அழைத்து அதன் வழியாக பீடிகையாக ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், அது அப்படி நடக்கும் என்று வாழ்த்தி இறுதியிலே அன்னை கன்னிமரியாவிடம் உன்னை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொல்லுகிறார். துன்பம் உன்னை பிடித்து ஆட்டி படைக்கும், அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் அவர் சொல்வார். அவர் அவர்களுக்கு தொடர்ந்து என்ன நேர்ந்தாலும் தொடர்ந்து பொறுப்புள்ள பெற்றோராக நீங்கள் பயணிக்க வேண்டும், அதைத்தான் அவர் சொல்லுகிறார். தொடர்ந்து எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, இவர் செய்வது சற்று வித்தியாசமானது, அதைத்தான் நாம் பார்த்தோம். இவர் எதிர்க்கப்படும் அருங்குறியாக இருப்பார். இவர்களோடு சேரக்கூடாது என்பார்கள், அவரோடு தான் அவர் சேருவார். இவர்களோடு உண்ணக்கூடாது என்பார், அவர்களோடு தான் அவர் உண்பார். இவர்களை மன்னிக்க கூடாது என்று சொல்லும், ஆனால் அவர் அவர்களைத்தான் மன்னிப்பார். இவனை நீ ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லுவார்கள், ஆனால் அவனுக்காக நீ ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஆகவே இவருக்காக நீங்கள் அவரோடு நீங்காத நிழலாக இவர் இந்த பணியை மீட்பின் பணியை செய்து முடிக்க உங்களது பணி, நீங்கள் ஆற்ற வேண்டிய பணி மிகவும் முக்கியமானது என்று அன்னை கன்னிமரியாளை மையப்படுத்தி அந்த குடும்பத்திற்கு சொல்லுகிறார். அவரை போன்றே அன்னாளும் என்ற வேறொரு பெண்மணியும் கைம்பெண்ணும் வந்து இதே கருத்தை அவர்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார். மரியாவும் இதை நன்கு புரிந்து கொள்ளுகிறார். அதுதான் இந்த திருவிழா. அன்னை கன்னிமரியாள் இந்த வார்த்தைகளை கேட்ட பிற்பாடுதான், உள்வாங்கிய பிறகுதான், அதை புரிந்து கொண்ட பிற்பாடுதான் இந்த மெஸ்ஸியாவை நான் பெற்றிருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாது.
கபிரியேல் தூதர் மீட்பர் என்று சொன்னார். அவர் எப்படி மீட்பை கொண்டு வருவார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது இந்த ஆலயத்திலே, எருசலேம் ஆலயத்திலே யாவே இதோ இங்கிருக்கின்ற இந்த இரண்டு நபர்கள் வழியாக, சிறப்பாக சிமியோன் வழியாக எனக்கு சொல்லுவதை புரிந்து கொண்டேன். இவர் வித்தியாசமானவராக, இவருடைய விழுமியங்கள் வேறு விதமாக, மனிதர் சொல்வதை விட இவர் கொண்டிருக்கின்ற விழுமியங்கள் இறை விழுமியங்களாக, மீட்பின் விழுமியங்களாக இருக்கும். வாழ வைக்கின்ற இது ஒரு அருமையான தெய்வத்தை, மீட்பரை நான் பெற்றிருக்கிறேன். இவருடைய வாழ்வு இப்படி இருக்கும் என்பதைத்தான் இவர் சுட்டி காட்டுகிறார். அதைத்தான் சுட்டி காட்டி, என்ன நேர்ந்தாலும் பெற்றோர் என்ற அந்த பொறுப்பிலிருந்து நீங்கள் வீழ்ந்து விடக்கூடாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்காவிட்டால் வேறு யார் வளர்க்கப் போகிறார்கள்? என்ன நடந்தாலும், ஒரு வாள் உங்களை ஊடுருவினாலும், அந்த அளவிற்கு துன்பங்கள் இருந்தாலும், இது என் மகன், இவனைத்தான் நான் பெற்றெடுத்திருக்கிறேன், இவனுடைய வாழ்வுக்காக நான் அனைத்தையும் தருவேன் என்று நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய வாழ்க்கையை சொன்னார். அதை உள்வாங்கிய அன்னை கன்னிமரியாளும் மனத்திடனுடன் சிறிதும் கலக்கம் இல்லாமல் நிறைந்த நம்பிக்கை கொண்டவராக ஆண்டவரை காணிக்கையாக்குகிறார். அப்படி வாழ்ந்தவர்கள்தான் அன்னை கன்னிமரியாளும் யோசேப்பும். மகிழ்வோடும் நிறைவோடும் இறைவன் கொடுத்த அந்த குழந்தையை ஆண்டவருக்கே காணிக்கையாக்குகிறார்கள். புதிய யுகத்திற்குள் இவர் மக்களை அழைத்துச் செல்ல போகிறவர் என்பதை அறிந்து அவர்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் செய்ய வேண்டும், அதுவே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பதை நன்கு புரிந்து கொண்டார். பொறுப்புள்ள பெற்றோராய் வாழ்ந்தார்கள் என்ற அரிய பாடத்தை தான் லூக்கா நமக்கு சொல்லித் தருகிறார். ஆரம்பம் முதல் அவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த அந்த நாளிலிருந்து நீங்கா நிழலாக, சிறிதும் தன் மகனுக்காக எதையும் விட்டு கொடுக்க விரும்பாதவராக, இவன் என் மகன், இவனுக்காக எதை வேண்டுமானாலும் நான் செய்வேன், எந்த அளவிற்கு நான் அவமானப்படுவதற்கும் தயாராக இருக்கிறேன், எந்த அளவுக்கு எப்படி வேண்டுமானாலும் வாழ்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய விதத்திலே அன்னை கன்னிமரியாள் இந்த அருமையான வாழ்த்தை கேட்டு வாழ்வு எப்படி இருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டிருக்கிறாள். நாமும் அப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நமக்கு சொல்லப்படுகிறது. எத்தனை முறை நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் நம்மையே இழந்திருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை நம்முடைய குழந்தைகளை வாழ வைக்க முடியாமல் தடுமாறி இருக்கிறோம் என்று பாருங்கள். நம்முடைய குழந்தைகளையே பல நேரங்களில உன்னை பெற்றெடுத்ததுக்கு ஒரு நாயை பெற்றிருக்கலாம், நாயே பேயே என்றெல்லாம் சொல்லுகிறோம். பெற்றெடுத்தது நாம் தானே, நம்முடைய குழந்தைகள் தானே. எதற்காக தேவையில்லாத வார்த்தைகளை நாயே பேயே என்று நாம் சொல்ல வேண்டும்? என்னதான் கோபமாக இருந்தாலும் அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மிடமிருந்து வரலாமா என்று சற்று யோசித்து பாருங்கள். நம் குழந்தைகளை தனி மனித ஒழுக்கத்தில் வளர்ப்பதற்கு நாம் என்ன செய்கிறோம் என்று பாருங்கள். தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு புதிய யுகத்திற்குள் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எது செய்தாலும் சரி என்று பார்க்கிறோம். எப்படி செய்தாலும் அது சரிதான் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். கண்டிக்க தவறுகின்ற பெற்றோர்கள், கண்டிக்க முடியாமல் அவனை ஆண்டவனிடம் ஒப்பு கொடுக்க முடியாமல் தடுமாறுகின்ற பெற்றோர்கள் நிறைய இருக்கிறார்கள். பொய், பித்தலாட்டம், அநீதி இவைகளெல்லாம் செய்கின்ற பொழுது கண்டும் காணாமல் இருக்கின்ற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய மகனுக்காக நான் எல்லாம் செய்வேன் என்று வாழ முடியாதவர்களாக இருக்கிறோம். வன்முறை, ஜாதியம் இவைகளெல்லாம் நாமும் ஊட்டி வளர்ப்பதற்கு அவர்களுக்கு சிறிய பிள்ளையிலே கூட சொல்லித் தருகிறோம். இவைகளெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்பினார். இவைகளெல்லாம் தேவையில்லை என்றுதான் ஆண்டவர் அன்னை கன்னிமரியாள் வழியாக அனைத்தையும் சொல்லித் தருகிறார். நாமும் அவளைப் போல நல்லது எது, கெட்டது எது, அவன் பின்பற்ற வேண்டியது எது, விட்டுவிட வேண்டியது எது என்பதை மிக தெளிவாக சொல்லித்தர எவ்வளவு தயங்குகிறோம் என்று பாருங்கள். ஒரே குழந்தை, உன்னால் அங்கே இருக்க முடியலையா, வந்துருமா நீ, அவன்கிட்ட கிடந்து கஷ்டப்படுறதுக்கு நீ எங்கள் வீட்டிலே இரு என்று சொல்லி அழைக்கக்கூடிய எத்தனையோ திருமணங்கள் உடைந்து போகின்றன. ஏன், எதற்காக, ஏன் விட்டு கொடுக்கிறோம்? ஏன் சிறிது கஷ்டப்பட்டால் என்ன, போய் ஒழுங்கா இருக்கிறியா இல்லையா என்று சொல்வதற்கு எந்த தாய்மாரும் எந்த பெற்றோரும் இப்பொழுது விரும்புவதில்லை. ஆனால் அதையே ஒரு துன்பமாக மற்றவரிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். நல்லா தான் இருந்துச்சு கல்யாணம், ஆனால் என் பொண்ணு இருக்க மாட்டேன்னு வந்துருச்சு சார், என்ன செய்யறது, தாங்கித்தான் ஆகணும், பெத்துட்டோம் தாங்கித்தான் ஆகணும் என்று வாழ்நாள் பூரா கஷ்டப்படுவதற்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் உட்கார வைத்து அவர்களுக்கு பாடம் நடத்தினால் என்ன என்ன நடந்துவிடும்? ஏன் அவர்களுக்கு ஒரு புதிய பாடம், வாழ்க்கை என்பது இப்படித்தான் இருக்கும், இவைகளெல்லாம் தாங்கித்தான் நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லித் தருவதற்கே நாம் பயப்படுகிறோம். ஆகவே நம்முடைய குழந்தைகளை பொறுப்போடு வளர்க்க வேண்டும். வாழ்த்துகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதையும் நாம் சொல்லித்தர வேண்டும். நீ good, very good, very good என்று சொல்லிக் கொடுத்தாலும் அந்த வெரி குட் என்றால் ஒரு நாள் பேடாக மாறலாம், வாழ்க்கை சூழல் மாறலாம் என்பதையும் நாம் சொல்லித்தர வேண்டும். இங்கே ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வீல் சேரில் ஒரு பையன் அம்மாவை தள்ளிக்கிட்டே வந்தார். ஓடி வந்து ஃபாதர் ஃபாதர் ஃபாதர், அம்மா அவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்கன்ட்டு ஓடி வந்தார்.
அந்த அம்மாவை பார்த்தேன். ஃபாதர், உங்களை டிவியில் தான் பார்த்துருக்கேன், இன்றைக்கி நேராக பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் ஃபாதர் அப்படின்னாங்க. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுன்னு. என்னுடைய மகனை வளர்ப்பதற்காக ஒரு ஆக்சிடென்ட்டில் என்னுடைய காலை இழந்து விட்டேன். இன்று வரை என்னுடைய பிள்ளை எனக்காகவே வாழுகிறான். திருமணமாகியும் அந்த மருமகளோடு என்னோடு சேர்ந்து இருக்கிறான். நான் ஒரு பாரமாக அவனுக்கு இல்லை, ஏனென்றால் நான் அவனை எப்படி வளர்த்தேன் என்றார்கள். அந்த பையன் அதான் சொன்னார், அம்மாவுக்காக எதை வேணாலும் செய்வேன் ஃபாதர். அப்படியே நம் குழந்தைகளை வளர்க்க முடியாது? வளர்க்க முடியும். வளர்க்க வேண்டும் என்பதற்காக 2 வாக்கியங்களை படித்து முடிக்கிறேன். வாழ முடியும். நம் குழந்தைகளை கண்டித்தாலும் அன்போடு வளர்க்க முடியும். வாழ்த்துகின்ற அதே வேளையில் அவர்களுக்கு வாழ்வை சொல்லித்தர முடியும். வாழ்க்கை என்பது வெறும் மலர் விரித்த படிக்கை அல்ல என்பதை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 6வது அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் எப்படி வாழ்வதற்கான வழியை புனித பவுலடியார் சொல்லுகிறார் என்று பாருங்கள். சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டு கொண்டால் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவர்களை திருத்துங்கள். அவரை போல் நீங்களும் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அடுத்தவங்களை பற்றி பேசாத, நன்று சந்தோஷமாக இரு, உன்னை பார்த்து கொள் என்று. ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க சட்டம் அதுதான். அவர்களுக்கு அன்று அந்த சட்டம், இன்று நமக்கு குழந்தைகளை, பெற்றோரை, ஊரை, உலகை மனித நேயத்தோடு தாங்கிக் கொள்ளுகின்ற சட்டத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். மீண்டும் நாம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லுகிறார், இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிந்து கொள்வீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் சொல்லலை, வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் சொல்லித்தர வேண்டும். இதைத்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லித்தர வேண்டும். அதைத்தான் அன்னை கன்னிமரியாள் கடைசி வரை செய்தாள். அவரை கல்லறைக்கு அனுப்புகின்ற வரை அவரோடு உடனிருந்து நீங்காத நிழலாக வாழ்ந்தவள். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை உணர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்த அந்த தாயிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். நம் குழந்தைகளை இன்று ஆண்டவருக்கு காணிக்கை ஆக்குவோம். இந்த பேராலயத்திலே அதை காணிக்கை ஆக்குவோம். ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்விலே மகிழ்வோடும் மனநிறைவோடும் நானும் என் குழந்தைகளும் பொறுப்புள்ள பெற்றோராக பொறுப்புள்ள பிள்ளைகளாக வாழ அருள் தாரும் என்று வேண்டுவோம். கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, பொறுப்புள்ள பெற்றோராக, பொறுப்புள்ள பிள்ளைகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக்கக்கூடியவர்களாக வாழ தொடர்ந்து செபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.